ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு gratitude for a good mother, நல்ல அன்னைக்கு நன்றி. நீதிமொழிகளின் புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனம். அவர் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்தது உண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான். ஒரு குடும்பத்தில் பெண்ணானவள் கணவனுக்கு நல்ல மனைவியாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல தாயாகவும் புகழப்படுவதை தான் இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள் என்று முப்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். மற்ற எல்லா மார்க்கங்களிலும் பெண்கள் மிகவும் குறைவாக மதிப்பிடப்படுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவத்தில் மட்டும்தான் பெண்களுக்கு சம அந்தஸ்து, சம உரிமை ஆண்களுக்கு நிகராக கொடுக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திலே அநேக பெண்கள் அவருக்கு சேவை செய்தார்கள், அவரோடு கூட இருந்தார்கள் என்பதை லூக்கா சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது ரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பெண்கள் குடும்பத்தில் மட்டுமல்ல, சமுதாயத்திலும் நல்ல கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் வியாபாரம், விவசாயம், விஞ்ஞானம், மருத்துவம் போன்ற அனைத்து துறைகளிலும் அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் அவர்களுக்கு உயர்வை தந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். எந்த குடும்பம், எந்த நாடு, எந்த வீடு, எந்த சபை பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படு கொடுக்கிறதோ அந்த குடும்பமும் சபையும் நாடும் வளர்ந்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். பல நூற்றாண்டுகளாக நம்முடைய நாட்டிலே பெண்கள் மதிக்கப்படாதவர்களாக இருந்தார்கள். கிறிஸ்துவ மிஷினரிகள் நம்முடைய இந்திய தேசத்துக்கு வந்த பொழுது பெண்களுக்கு கல்வியை கொடுத்தார்கள், தொழில் பயிற்சியை கொடுத்தார்கள். எல்லா துறைகளிலும் அவர்கள் முன்னேறுவதற்கான வழிகளை அவர்கள் செய்தபோது பெண்கள் நல்ல முன்னேற்றம் அடைந்தார்கள். கல்வியிலே தேறினார்கள். எல்லா துறைகளிலும் அவர்கள் வந்து இப்பொழுது அவர்கள் அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட கல்வி, வேலைவாய்ப்பு, சம உரிமை, சம அந்தஸ்து அளிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அதனால் நம் நாட்டில் எல்லா துறைகளிலும் பெண்கள் இன்றைக்கு கால் பதித்து நாட்டை முன்னேற்ற பாதைக்கு அவர்கள் கொண்டு செல்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். பெண்கள் மனைவியாக, தாயாக குடும்பத்தில் மேல் பாசமும் கரிசனையும் அக்கறை உள்ளவராக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். பிள்ளைகளும் புருஷனும் உங்களை புகழ வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறபடி குணாதிசயங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும். எபேசியர் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், மனைவிகளே, உங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பதினஞ்சில் வாசிக்கிறோம், தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வசனம் சொல்கிறது. இப்படி பெண்ணானவர்கள் நல்ல ஆவிக்குரிய குணாதிசயத்தோடு அவர்கள் இருக்கும்பொழுது அவருடைய பிள்ளைகள் அவர்களை பாராட்டுவார்கள், கணவன் அவர்களை பாராட்டுவார்கள் என்பதை பார்க்கிறோம். தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற திறமை, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், இவைகளை கொண்டு நீங்கள் தேவனை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். மற்றவர்கள் மீது உங்களுக்கு அக்கறையும் கரிசனையும் வருமானால் நிச்சயமாக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். பிள்ளைகள் பிள்ளைகளால் புகழப்படுகிற தாய், இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். பிள்ளைகள் எழும்பி அவளை புகழ்வார்கள் என்று வசனம் சொல்கிறது. பாக்கியவதி என்பார்கள். இவ்வகையான மரியாதை மிக எளிதாக கிடைக்கிற ஒன்றல்ல. ஒரு தாயாக பிள்ளைகளுக்கு நல்ல சுபாவத்தை, அன்பு, இரக்கம், தயவு, பரிவு, பாசம், கண்டிப்பு, அரவணைப்பு இவைகளெல்லாம் அவர்கள் காண்பித்து பிள்ளைகளை நல்ல வழியிலே, ஒழுக்கத்திலே, தெய்வ பயத்திலே, விசுவாசத்திலே அவர்கள் நடத்தும்பொழுது நிச்சயமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல உயர்வு உயர்வு வருகிறது பார்க்கிறோம். அதே வேளையில் தகப்பனும் பிள்ளைகளுக்கு தாயை குறித்த ஒரு நல்ல மரியாதையை கற்றுத்தர வேண்டும். பிள்ளைகள் கீழ்ப்படியும்படியாக அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. உதாரணத்துக்கு பார்க்கிறோம், சாலமோனுடைய தாய் பத்சேபாள். இவள் சாலமோனை சிறு வயதிலிருந்தே நல்ல விசுவாசத்திலும் தெய்வ பயத்திலும் நல்ல ஜெபத்திலும் அவர்கள் வளர்த்தார்கள் என்பதை பார்க்கிறோம். சாலமோன் சாலமோனை குறித்து வேதத்தில் தீர்க்க தரிசனமாக தாவீதுக்கு சொல்லப்பட்டது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம். உன் சிங்காசனத்தின் மேல் உன் குமாரன் ஆட்சி செய்யும்படியாக உட்கார்வான் என்று வசனம் சொல்கிறது. பட் இப்போது தாவீதுக்கு எழுபது வயதாகிவிட்டது. அந்த முதிர்ந்த வயதிலே அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார்.
அந்த நேரத்தில் பத்சேபாள் ராஜாவிடத்தில் போய் அவள் சாலமோனை ராஜாவாக்கும்படிக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் நாத்தான் தீர்க்கதரிசியும் வந்து கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படிக்கு அவர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள். அப்போது அதை ஏற்பாடு செய்யுங்கள் என்று தாவீது சொன்ன பொழுது, தாவீது உயிரோடு இருக்கும்போதே அவன் ஸ்தானத்திலே அவனுடைய குமாரனாகிய சாலமோனை சிங்காசனத்தில், தாவீதின் சிங்காசனத்திலே அவன் உட்கார வைத்து ராஜாவாக அவனை அபிஷேகம் பண்ணி ராஜ முடியை அவன் தலையிலே வைத்து அவனை ஆசீர்வதிக்கிறார்கள். ராஜா வாழ்க என்று வாழ்த்தினார்கள். இப்போது சாலமோன் தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவாக மாறினான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்று கேட்டபோது அவன் ஐஸ்வர்யத்தையோ அல்லது எதிரிகளுடைய உயிரையோ அவன் கேட்காமல் அவன் கேட்டது, உம்முடைய ஜனங்களை நான் நியாயமாய் நியாயம் தீர்க்கும்படிக்கு எனக்கு ஞானத்தை தாரும் என்று கேட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு தாய் அதை சாலமோனுக்கு மிக அருமையான காரியங்களை கற்றுக் கொடுத்ததுனால தான் அவன் பணம், செல்வம், இந்த உலகத்தினுடைய பேர், புகழ், மதிப்பு எல்லாவற்றை காட்டிலும் அவன் தேவ ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டான் என்பதை பார்க்கிறோம். ஆகவே தாயானவள் பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற பயத்திலும் சிட்சையிலும் அவர்கள் வளர்க்கும்போது நிச்சயமாக அந்த பிள்ளைகள் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை தேவனிடத்தில் கேட்காமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்வார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படி இந்த சாலமோன் கேட்டு பெற்றுக்கொண்டான். சாலமோன் இப்போது ராஜாவாக இருக்கிறார். தாவீதுடைய மூத்த மகனுக்கு தாவீதுக்கு சேவை செய்யக்கூடிய சூனேம் ஊராளாகிய அபிஷாக் என்பவளை அவளுக்கு மனைவியாக கேட்க வேண்டும் என்று இந்த பத்சேபாள் இடத்தில் அவன் சொல்லும் பொழுது, நான் போய் ராஜாவிடத்தில் உனக்காக பரிந்து பேசுகிறேன் என்று வருகிறார். அப்பொழுது சாலமோனுடைய தாய் பத்சேபாள் சாலமோன் ராஜாவை பார்க்க அவர்கள் அரண்மனைக்குள்ளே வரும்பொழுது வசனம் சொல்கிறது, ஒன்று ராஜாக்கள் ரெண்டு பத்தொன்பதில் பத்சேபாள் ராஜாவாகிய சாலமோனை சந்திக்க அவள் போன பொழுது, அப்பொழுது ராஜா எழுந்திருந்து அவளுக்கு எதிர்கொண்டு வந்து அவளை வணங்கி தன் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து ராஜாவின் தாயார் வலதுபுறமாக உட்கார அவளுக்கு ஒரு ஆசனத்தை வைத்தான். ஆம் அருமையானவர்களே, இந்த சாலமோன் தன்னுடைய தாயை பாராட்டினான், அவர்களுக்கு மரியாதை கொடுத்தான், கனத்தை கொடுத்தான், வரவேற்றான். எழுந்து நின்று வரவேற்று தன் பக்க வலது புறத்திலே ஒரு ஆசனத்தை போட்டு அந்த தாயை உட்கார வைத்தான். பாராட்டப்பட்டவள்.
அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பாராட்டை அந்த தாய் பெற காரணம் என்ன? அவர்கள் அந்த அளவுக்கு சாலமோனை மிக அருமையாக வழிநடத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். நீங்களும் உங்கள் பிள்ளைகளை இப்படிப்பட்ட ஆவிக்கேற்ற வழியிலே நீங்கள் வழிநடத்தும் போது உங்கள் பிள்ளைகள் உங்களை மதிப்பார்கள், உங்களை கனப்படுத்துவார்கள், பாராட்டுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது காரியம், கணவனால் புகழப்படுகிற மனைவி. ஒரு கணவனுடைய உயர்வுக்கு, முன்னேற்றத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் மனைவி. கணவனுடைய உயர்வில் பொறாமைப்படாத ஒரே ஒரு உறவு மனைவிதான் என்பதை பார்க்கிறோம். ஜெபத்திலே ஒருமனக்கூடிய ஒரே ஒரு உறவு எது என்றால் மனைவிதான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், இருவர் ஒருமனப்பட்டு நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள் என்று. ஆம் அருமையானவர்களே, விசுவாசிகளோடு நாம் சேர்ந்து ஜெபிக்கிறோம், ஊழியர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம், நண்பர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம், நல்லதுதான். ஆனால் இந்த ஒரு மனம் என்பது கணவன் மனைவியாக அவர்கள் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுதுதான் அங்கே மிகப்பெரிய ஒரு ஒருமனம் உண்டாகிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே நீங்களும் அருமையான தாயாராக இருக்கிறவர்கள் உங்கள் கணவனோடு சேர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள், குடும்பமாக ஜெபியுங்கள். கணவன் மனைவி பிள்ளைகளாக சேர்ந்து கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். பிரசங்கி புத்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது என்று. அப்படி என்றால் கணவன் மனைவி கர்த்தர் என்கிற இந்த ட்ரையாங்கல், இந்த முப்பரிமாணம். ஆகவே இந்த முப்பரி நூல் இது அது சீக்கிரத்தில் அது என்ன செய்யாது, முறியாது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் வேண்டும். ஆகவே கணவன்மார், உங்களுடைய மனைவியை நீங்கள் பாராட்டுங்கள், உங்கள் மனைவியோடு நீங்கள் ஐக்கியமாக இருங்கள். தேவனோடும் அடுத்தபடியாக உங்கள் மனைவியோடும் நீங்கள் அன்பாக இருந்து தேவனை மகிமைப்படுத்துங்கள், ஐக்கியமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதலாவது கர்த்தர், இரண்டாவது குடும்பம், அடுத்துதான் ஊழியம். இந்த நிலையில் யார் சரியாக அவர்கள் நடக்கிறார்களோ நிச்சயமாக அவங்களுடைய குடும்பமும் ஊழியமும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எபேசியர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்தார். ஆம் அருமையானவர்கள், ஆண்டவராக இயேசுவானவர் சபைக்காக தன் ஜீவனையை கொடுத்திருக்கிறார். அவர் அவ்வளவாக அன்பு கூர்ந்திருக்கிறார். அதுபோல கணவன்மார் உங்கள் மனைவிகளில் நீங்கள் அன்பு கூறுங்கள்.
கணவன் மனைவி பேசுவதை கேட்க வேண்டும். இன்றைக்கு அநேக பெண்கள் பேசுகிறதை கணவன்மார் அரைகுறையாக பாதி இருதயத்தோடு கேட்பதனாலே அவர்கள் சொல்வது என்னவென்று அவர்கள் தெரியவில்லை. அவ்வளவு அலட்சியம் செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். நூறு சதவீதம் கேட்கிற மனைவி பேசுகிறது நூறு சதவீதம் கேட்கிற ஆண்கள் புருஷன்மார்கள் இந்த உலகத்தில் இல்லை என்பது இல்லை என்று சொல்கிறார்கள் அநேக அறிஞர்கள். ஆனால் அருமையான தெய்வ பிள்ளைகளே, புருஷன்மார் மனைவி பேசுவதை கேட்டு இருவருமாக அவர்கள் ஒருமனப்பட்டு ஒரு தீர்மானத்தை எடுக்கும்பொழுது கர்த்தருக்குள் அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே பார்க்கிறோம். ஆகவே இப்படி நீங்கள் பேசுவதை கேட்கும்போது தான், மனைவி பேசுவதை கணவன் கேட்கும்போது மட்டும்தான் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை பார்க்கிறோம். நீங்கள் உங்கள் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் மதிப்பையும் நீங்கள் கொடுக்காவிட்டால் உங்கள் பிள்ளைகளிடத்தில் போய் நீ அம்மாவுக்கு கீழ்ப்படிந்திரு, அவங்கள மதிப்பு கொடு, அவங்களுக்கு மரியாதையாக மரியாதை கொடு என்று சொல்லும் பொழுது பிள்ளைகள் மதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் கணவன்மார் மனைவிமாரை மதிக்காத பொழுது அதை பார்க்கிற பிள்ளைகள் நிச்சயமாக அவங்களுடைய தாயாரையும் அவர்கள் மதிக்க மாட்டார்கள். ஆகவே கணவன்மார்கள் மிக ஜாக்கிரதையாக மனைவியை கனப்படுத்தணும், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்கள் செய்கிற நல்ல செயல்களை நீங்கள் பாராட்டுங்கள். அவருடைய பிறந்த நாளிலோ திருமண நாளிலோ நீங்கள் அவர்களை பாராட்டும் பொழுது, ஒரு சிறு பரிசுகளை கொடுக்கும் பொழுது, உங்களுடைய அன்பையும் நேசத்தையும் வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். மூன்றாவது காரியத்தை பார்க்கிறோம். பாராட்டுவது மனித குணத்தில் வளர்வதற்கு அவசியமான ஒரு ஒன்றாக இருக்கிறது. ஆகவே ஒரு மனிதன் பாராட்டக்கூடிய, அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய, அவர்கள் செய்வதை கவனித்து அவர்களுக்கு அவர் மேல் அக்கறை கொண்டு அன்பு காட்டி அவர்களை நீங்கள் பாராட்டும் பொழுது நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும் என்பதை பார்க்கிறோம். இப்படியாக ஒருவர் சொல்கிறார், ஏரல் ஆஃப் பீக்கன்ஸ்ஃபீல்டு என்கிறவர் இப்படி சொல்கிறார்: கௌரவம் மற்றும் அவற்றிற்கான என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் என் நல்ல மற்றும் உண்மையுள்ள மனைவிக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஜோனதான் எட்வர்ட்ஸ் என்கிற ஊழியக்காரர் அவருடைய மிஷினரி நியமனத்திலிருந்து அவர் தள்ளப்பட்ட பொழுது அந்த கடிதத்தோடு கூட அவர் வீட்டுக்குள்ளே வருகிறார். அவருடைய மனைவி அவருடைய சோகமான முகத்தை பார்த்து அவரை அவர்களை உற்சாகப்படுத்தும்படியான வார்த்தைகளை சொல்கிறார். நான் உங்களுக்காக ஒரு மேஜையை ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு அந்த மேஜையின் மீது விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறேன். பேப்பரையும் பேனாவும் வைத்திருக்கிறேன். நீங்கள் புத்தகம் எழுத வேண்டும் என்று நினைத்தீர்களே, அதற்குரிய ஓய்வு இப்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்கள் போய் உற்சாகமாய் அந்த வேலையை செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது ஜோனதான் எட்வர்டுக்கு மிகவும் சந்தோஷம். அவர் வெளியே நிராகரிக்கப்பட்டார். அந்த வருத்தம் நீங்கி அவர் சந்தோஷமாக புத்தகத்தை எழுதினார். இந்த உலகத்திலேயே மிக பிரபலமான புத்தகமாக அது மாறியது என்பதை பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு கணவன்மாரை உற்சாகப்படுத்தக்கூடிய மனைவிமார்களை நீங்கள் பாராட்டுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். எஸ்தர், ரூத், அன்னாள், மரியாள், எலிசபெத் போன்றோர்கள் பாராட்டப்பட்டார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற நீங்களும் பாராட்டப்படுவீர்கள். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அருமையான பெற்றோர்களே, அருமையான பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் மனைவியை பாராட்டுங்கள். பிள்ளைகளே, உங்கள் தாயை பாராட்டுங்கள். கர்த்தர் நிச்சயமாக அந்த குடும்பம் அது ஒருமனப்பட்ட குடும்பமாக, ஒற்றுமை உள்ள குடும்பமாக, அது கர்த்தருக்குள் பிரியமான குடும்பமாக அது மாறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான ஆண்டவரே சகோதரிகளுக்காக உம்முடைய கரத்தில் வருகிறோம். அவர்கள் குடும்பத்திலே தாயாகவும் ஆண்டவரே கணவனுக்கு நல்ல மனைவியாகவும் இருந்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட, அவர்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்க அவர்கள் எடுத்துக்கொள்கிற அக்கறைகள், பிரயாசங்கள் ஆண்டவரே இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதி. அவர்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் தாரும். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விசேஷமாக பெண்கள் அவர்கள் குழந்தைகளால் பாராட்டப்படட்டும், அவர்கள் புருஷனால் பாராட்டப்படட்டும். அவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிகமாக இருக்க உதவி செய்யுங்க ராஜா. உம்முடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.